கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் 3ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எரேமியா 42ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எம் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நாங்கள் செவிசாய்க்கும் பொழுது எங்களுக்கு நன்மையே விளையும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த அளவிற்கு நம்பிக்கை இருந்தால் இந்த மக்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார்கள். இயேசு மகாராஜாவை நாம் வெறும் வாயினால் நம்பிக்கை வார்த்தையை சொன்னால் பத்தாது. நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்பிக்கை வைத்து நம் வாயார் அறிக்கையிட்டால் மாத்திரமே கடவுள் நம்முடைய வேண்டுதல்களுக்கு அப்படியே பதில் கொடுப்பார். நமக்கு நன்மையானது எதுவோ அதை மாத்திரமே நமக்கு அனுமதிப்பார். ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் என்னுடைய கடவுள் என்னுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்ப்பார் என்பதில் நீங்கள் உறுதியாக நிற்க வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட குழப்பமான சூழ்நிலை வந்தாலும் என் தேவன் என்னுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்ப்பார், அவருடைய சித்தத்தின்படி எனக்கு நன்மையை அருளி செய்வார் என்கிற வேண்டுதலில் நீங்கள் உறுதியாக நில்லுங்கள். அப்பொழுது உங்களுடைய மன்றாட்டுக்கு அப்படியே கடவுள் செவிசாய்த்து உங்களை சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே எங்களுடைய எல்லா மன்றாட்டுகளுக்கும் கடவுள் பதில் கொடுப்பார், எங்களுக்கு ஆசீர்வாதங்களை நிறைவாக்கி கொடுப்பார், நன்மைகளை மாத்திரமே எங்களுக்கு அருளி செய்வார் என்கிற விசுவாசத்தில் நாங்கள் எப்பொழுதும் நிலைத்திருக்க பண்ண எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின்படியாக இன்று உங்கள் எல்லா மன்றாட்டுகளையும் நம்பிக்கையோடு அவருடைய பாதத்தை நீங்கள் ஏறெடுங்கள். உங்களுக்கு அவருடைய சித்தத்தின்படி எல்லா நன்மைகளையும் அருளி செய்வார், ஆசீர்வதிப்பார். ஆமேன். Thank you.